ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன ஸ்பெஷல் போட போகிறோம்னா கொத்து புரோட்டா. அதுக்கு தேவையான அந்த வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி பழம், கருவேப்பிலைலாம் ரெடியாக இருக்குது. முன்னாடி போய் புரோட்டா பிச்சு போட்டு கொத்த போகிறோம். இன்றைக்கி கொத்து புரோட்டா. அதுக்கு தேவையான ஜாமான் தக்காளி பழம் வெட்டாமல் அப்படியே கையிலே பிசைஞ்சு விட்டு கல்லுலே போட்டு கொத்துறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. பாருங்கள், இவர் தான் தான தளபதி, அதை கொத்த போட போகிறவர்.
கண்டிப்பாக லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஆ ஆ ஓகே, குட்டு, பரவாயில்ல. இதை அப்படியே விட்டுருவோம். ஆ பாருங்கள் மக்களே, ரொட்டியெல்லாம் அந்த தடபுடலாக தயாராகி கொத்தி பிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இதான் சேரணும்.
அங்கே அங்கே.
ஆ அந்த இது தான தலைவர் எண்ணெயை ஊற்றுறாரு.
பிஸ்மில்லா.
என்ன கருவேப்பிலையை போட்டோன்னா புகையாக கிளம்புது. வெங்காயம், கருவேப்பிலை,
இப்படி
தேவையான மசாலாக்கள் நல்லா கிண்டுறாப்புல தான தலைவன். எங்கள் தான தலைவர். தக்காளி அதெல்லாம் வெட்டி வைக்கணும்டா. ஏன்னா கையில் புளிப்போ பலாய்க்கணம் பார்ப்பான் ஒரு மாதிரியா, பலாய்க்கணம் பார்ப்பான், என்னடா கையில் போட்டு வச்சிருக்கேன்.
ஆ
அதுதான் அங்கே வெட்டி வைக்க டப்புக்கு டப்புன்னு.
திங்கிறதா நம்ம திங்கிறது தானே. ரொட்டி தான், ரொட்டி தான்.
ஏன்னா உள்ளே துப்பிட்டா தும்பிட்டாரா?
இல்லை இல்லை, கூழ்.
ஏங்க அப்படி அநியாயம் பண்ணுறீங்க? அப்போ இடையில இந்த மாதிரி கிண்டும் போது தும்பிக்கணும்.
சீக்கிரம் ஒரு ஆறு முட்டையே கிடக்கு, சீக்கிரம். ஆமா இப்ராஹிம்.
ஆ இப்போ அதான் முட்டையை மட்டும் நல்லா கிண்டு போடுவோம். முட்டையை கிண்டு போடுவோம். ஆ ஓகே. இது வந்து கொத்து பரோட்டாக்கு மட்டன் கறி, சிக்கன் கறி, முட்டை எல்லாம் போட்டு கிண்டுறாங்க. பாருங்க ஒரு மெதுவா.
ஆ.
பாருங்க எவ்வளோ அழகா புழு புழுன்னு மேலேருந்து கொட்டுறாரு. சும்மா புல் பொன்னி அரிசி மாதிரி விழுகுது கொத்து பரோட்டா. இதான் மதுரை முனியாண்டி விழாத கொத்து பரோட்டா. இப்போ நம்ம வந்து புருணை தாருசலாமில் கிடைக்குது.
அடுத்து இவர்தான் மாவுளா மீன் காட்டுங்க, மாவுளா மீன்.
அதே மாவுளா மீன்.
ராசா புரோட்டா ராசா.
ஆ இங்கே வர அடா பலாஸ்பா. ஏ Macam mana bang?
கொத்து பரோட்டா ini.
Rasa? Cakap sini. Nyaman lah? Oke. பாருங்க மக்களே, ரெடி ஆயிடுச்சு, தயாராகிடுச்சு. இது வந்து எங்களுக்கு இரவு நேர உணவு. ஓகே, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க, மறந்து இருந்துடாதீங்க.